எப்படி இந்த ஃபீனிக்ஸ் பறவை வந்து ஒவ்வொரு முறையும் தோற்றாலும் மீண்டும் எழுந்து வருவேன்னு சொல்லி வருதோ, அதே மாதிரி தான் நீங்கள் தோற்றது கிடையாது, தோற்கடிக்கப்பட்டீங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு நீங்களாக தோல்வியை சந்தித்தது கிடையாது. ஏதோ சூழ்ச்சி, நேரடியாக மோத தெரியாத சில துரோகிகளால் ஏற்பட்ட சூழ்ச்சியினால தான் நீங்கள் வீழ்ந்திருப்பீங்க. இனிமே என்ன பண்ண போகிறீங்க? எழுந்து வர போகிறீங்க. இந்த 2026 உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை சந்திக்க போகிறீங்க. அதாவது இந்த வருஷம் ஆரம்பத்துலேருந்து ரொம்ப நல்லா இருக்க போகிறது யாருக்குன்னா விருச்சிக ராசி தான். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதியே ரெண்டாம் இடத்தை பார்க்கறது, அது மிகப்பெரிய அற்புதம். அது யாருன்னு வச்சிங்க, குரு பகவான். அவரு உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் வராரு. அப்போ உங்களுடைய குலதெய்வம் இவ்வளோ நாட்களாக உங்களுக்கு உதவி பண்ணுச்சா, உதவி பண்ணலையா, இல்லை இருக்கா இல்லையான்னு குழப்பத்தில் இருந்தீங்கன்னா, உறுதியாக இந்த 2026 ஜனவரி முதல் உங்களுடைய குலதெய்வத்தின் முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது.